அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பதிற்றுப்பத்துல மன்னர்களுடைய பேர் வந்து எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கிறோன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? பதிற்றுப்பத்து வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த புலவர்களை பற்றி ஒரு ஷார்ட்கட் நான் சொல்லியிருந்தேன். அதை கூட திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிடுறேன். குமட்டூர் கண்ணகனார், பாலை கௌதமனார், காப்பியாற்று காப்பியனார், பரணர், காக்கை பாடினியார், கபிலர், அரிசில் கிழார், பெருங்குன்று கிழார். சரிங்களா? இதுக்கு இருக்கிற ஷார்ட்கட் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நம்ம வந்து இப்போ வந்து என்னென்னா, இதுக்கு மன்னர்களுடைய ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். ரெண்டே சேர்த்து ஞாபகம் வச்சுட்டா ஈஸியாக வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஒரு சின்ன கதை. நீங்கள் வந்து இந்த தென்காசி பட்டணம்னு படம் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த படத்தில் பார்த்தா நெப்போலியனும் சரத்குமாருக்கும் 3 பேர்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. அவங்க யாரை பார்த்தாலும் தலையில் குட்டுவாங்க, மூக்கு குத்துவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக கொட்டுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு 3 பேர் இருக்காங்க அண்ணன் தம்பி. அவங்க யாரை பார்த்தாலும் தலையில் கொட்டுவாங்க. சரிங்களா? நெடுஞ்சேரலாதன் நடுவில் இருக்காது, பெருஞ்சேரலாதன் மூத்தாள், இளஞ்சேரலாதன் கடைசி ஆள். இது சும்மா ஒரு கற்பனை கதை, ஞாபகத்தில் வச்சுக்கிறக்காங்க. முதல்ல நெடுஞ்சேரலாதனை பற்றி பார்ப்போம். சரிங்களா? அவர் நெடுஞ்சேரலாதன்னா என்ன அப்படின்னா, அவருடைய சிறப்பம்சம், அவர் அடிக்கடி இமயத்துக்கு டூர் போவார், ரஜினிகாந்த் மாதிரி. சரிங்களா? இமயத்துக்கு போயிட்டு டூர் போயிட்டு வர நெடுஞ்சேரலாதன். அவர் வந்து யாரை குட்டுவார் அப்படின்னா, யானையில் யாராவது போனால் குட்டுவார் அவர். சரிங்களா? சரி, யாரை சேர்த்துக்குவார் அப்படின்னு பார்த்தா, கன்னி பொண்ணு யாருக்காவது வந்து முடி நிறையா இருந்துச்சுன்னா அவங்களோட நட்பாயிடுவார். சரிங்களா? சரி, இவர் வேறு யாரை குட்டுவார்னா, கடலுக்கு யாராவது போயிட்டு வந்தால் குட்டுவார். சரியா? யாரை சேர்த்துப்பார்னா, ஆடு மேய்க்கிறவங்களோட சேர்ந்துப்பார். சேர்த்தல்னா சேரலாதன். சரிங்களா? இதான் நெடுஞ்சேரலாதன். இந்த நெடுஞ்சேரலாதன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி யாரை பார்த்தாலும் குட்டிக்கிட்டு இது பண்ணிகிட்டே இருந்தாருன்னா இருக்காரா உங்கள் குடும்ப. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, செல்வ வாலிய, அவங்க குடும்பத்திலேயே வந்து செல்வ செழிப்பாக வாழ்ந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தா, பெருஞ்சேரலும் இளஞ்சேரலும் தான். ஏன்னா நெடுஞ்சேரலாதன் ஒரே தகராறு பிடிச்ச ஆள். பெருஞ்சேரலும் இளஞ்சேரலும் நல்லா செல்வ செழிப்பாக இருக்காங்க. சரி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, பெருஞ்சேரலும் ஒரு இரும்பு கடை வச்சுருக்காரு, இளஞ்சேரலும் ஒரு இரும்பு கடை வச்சுருக்காரு. இவ்வளோதாங்க கதை. சரிங்களா? இப்போ திரும்ப கதையை ஒரு தடவை சொல்கிறேன். அதாவது ரஜினி அந்த மாதிரி அடிக்கடி இமயத்துக்கு டூர் போயிட்டு வரவர் தான் நெடுஞ்சேரலாதன். சரிங்களா? இவர் வந்து யார் யாரெல்லாம் குட்டுவாங்கன்னா, யானையில் யாராவது போனால் குட்டுவார். யாரை சேர்த்துப்பார் அப்படின்னு கேட்டால், கன்னி பொண்ணு யாருக்காவது முடி தலைமுடி நிறையா இருந்துச்சு அவங்களோட நட்பாயிடுவார். சரியா? அடுத்தது கடலுக்கு யாராவது போயிட்டு வந்தால் குட்டுவார். சரியா? யார் கூட நட்பாயிடுவார்னா, ஆடு மேய்க்கிறவங்க கூட வந்து சேர்ந்துப்பார், அதாவது நட்பாயிடுவார். சரிங்களா? உங்கள் குடும்பத்திலே செல்வ செழிப்பாக வாழ்ந்தவங்க, செல்வ வாலிய யார் அப்படின்னு பார்த்தா, பெருஞ்சேரலும் இளஞ்சேரலும் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, இரும்பு வியாபாரம் பார்த்தாங்க. சரிங்களா? இது வந்து மன்னர்களுக்குரிய ஷார்ட்கட். சரி, இப்போ புலவர்களுடைய ஷார்ட்கட் ஏற்கனவே பார்த்துட்டேன், இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதா மாற்றி சொல்கிறேன்.
குமட்டும் பாலில் காப்பி போட முடியாததால் பறந்து செல்லும் காக்கைக்கு பரணர் பறந்து செல்லும் காக்கைக்கு வைத்த கபிலர் அரிசியையும் பெருங்குன்றில் தூவினார். பால் கெட்டுப்போச்சு. உடனே வந்து பறந்து போகிற காக்கைக்கு வந்து வச்சுட்டார். வச்சுட்டு அரிசி வேஸ்ட் தான், பால் சோறு தான் சாப்பிடணும்னு இருந்திருக்காரு. அப்போ அரிசியும் வேஸ்ட்டாக போச்சு. எதுக்குடான்னு சொல்லி அதையும் தூக்கி ஒரு குன்றில் தூவிட்டார். சரிங்களா? குமட்டும் பாலில் காப்பி போட இயலாததால் பறந்து செல்லும் காக்கைக்கு வைத்த கபிலர் அரிசியையும் பெருங்குன்றில் தூவினார். இவ்வளோதான். சரிங்களா? நன்றி, வணக்கம்.